Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி சமைக்க போகிறது என்னென்னா, நல்ல ஒரு ஆரோக்கியமான உளுந்தும் கம்பும் வச்சு கஞ்சி ரெடி பண்ண போகிறோம். பவுட்ரு ரெடி பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம பாசிப்பயிறு சூப்பு வைக்க போகிறோம். கொத்தவரங்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை கண்டிப்பாக முழுசாக பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, ரொம்ப சிம்பிளான சமையல். அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான உளுந்து கஞ்சி எப்படி ரெடி பண்ணுறதும் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அரிசி கழுவி போட்டிருக்கேன், சாதம் வெந்துட்டுருக்கு. பாசிப்பருப்பு சூப்பு வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து கொத்தவரங்காய் பொரியல், பீட்ரூட் பொரியல், அப்பளம். கஞ்சிக்கு வந்து உளுந்து வறுக்கிறதுக்கு வாணலி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து வாணலி ஹீட்டாக இருக்குது. இதை சிம்மில் வச்சு வறுத்துக்கிட்டே குழம்ப தாளித்து விட்டுறலாம். ஓகேவா? இப்போ வந்து பாசிப்பயிறு சூப்புக்கு ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த பாசிப்பயிறு சூப்பு வந்து வயிற்று புண்ணு வாய் புண்ணு இருக்கிறவங்க, அல்ஸ் அல்சர் இருக்கிறவங்க வாரத்தில் ரெண்டு தடவை நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அந்த அல்சர் போயிடும். ரொம்ப வெயிலாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, எங்கள் அம்மா எங்களுக்கு வச்சு கொடுப்பாங்க. வெயில் நேரத்தில் இது வச்சு சாப்பிட்ணும். அப்போ தான் சீக்கிரத்தில் நம்மளுக்கு வாய் புண்ணு வயிற்று புண்ணு வராதுன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா தண்ணியாக சூப்பு போலேயே இருக்கும். அப்படியே நம்ம மட்டன்லலாம் வைப்போம்ல, அதே மெத்தடில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆல்ரெடி ஏற்கனவே பாசிப்பயிறு குழம்பு வைக்கும் போது ஒரு தடவை சொல்லியிருக்கேன், பாசிப்பயிறு சூப்பு எங்கள் அம்மா வச்சு தருவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகாவை கீறி வச்சதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு நாலு லவங்கம், கடல் பாசி போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா சின்ன சின்னதாக பார்த்து சின்ன வெங்காயம், வெங்காயம் வந்து பாதி வதங்கினா போதும். ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இந்த பாசிப்பயிறு சூப்பு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க, டக்குன்னு வச்சிடலாம். நல்லா சாதத்தில் தலை தலை தலைன்னு ஊற்றி சாப்பிட்ணும், அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா வந்து வாணலியை ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, மணம் வர வரைக்கும். இப்போ இருக்கிற பசங்களுக்கெலாம் கால் வலிக்குதுன்றாங்க, கை வலிக்குதுன்றாங்க. கண்டிப்பாக இந்த கஞ்சி வந்து ரெகுலராக ஒரு அரை கிளாஸ் ஆச்சு பசங்க சரி, வயசானவங்க, நம்மளை போல் இருக்கிறவங்க எல்லாருமே இது குடிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் டிஃபனுக்கு பதில் ஒரு கிளாஸ் நீங்கள் இது ரெகுலராக எடுத்துக்கலாம். உங்களுக்கு போன் பெயின் எல்லாம் நிறைய வராது. நான் வந்து கருப்பு உளுந்தும் கவுனி அரிசியும் சேர்ந்து அதுவும் வறுத்து வச்சுருக்கேன். இது இப்போ வந்து நம்ம வெள்ளை உளுந்து வெள்ளை உளுந்து கம்பு உடச்சக்கல்ல ஏலக்காய் இதை போட்டு நம்ம இப்போ பவுட்ரு பண்ண போகிறோம். இப்போ இதை வறுத்துட்டு தான் ஒன்று ஒன்றா நம்ம வறுக்கணும். சூப்பராக இருக்கும் அந்த கஞ்சி. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா குழஞ்சிடணும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குன்னு. நான் ஒரு நூறு கிராம் பாசிப்பயிறு இப்போ பாசிப்பயிரை சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள். ஆல்ரெடி வந்து நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் ஒரு ஸ்பூன் போதும். இன்னும் கூட தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு கிளாஸு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம உளுந்து இப்போ தான் மணம் வர ஆரம்பிச்சிருக்கு. இதை வறுத்துட்டு நம்ம தனித்தனியாக தான் கம்பு உடச்சக்கல்ல வறுக்க போகிறோம். கொத்தவரங்காய் பொரியலுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு உளுந்து வந்து வறுபட்டுடுச்சு.
நல்லா வாசம் வருது, கலரும் மாறிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இப்போ இந்த ஆளாக்கில் நான் ஒரு ஆளாக்கு உளுந்து எடுத்தேன், அரை ஆளாக்கு கம்பு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கம்பு வந்து நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த கம்போட வாசம் வந்து ஒரு ஒருத்தவங்களும் பிடிக்காது. இது பார்த்தீங்களா, கலர் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வரணும். இப்போ வந்து இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் பாருங்கள், சுக்கு. ஃபஸ்ட்டு வந்து இதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆகட்டும். நம்மளுக்கு நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. ஓகேவா? கொஞ்சம் சீரகம், முடிஞ்சால் ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிடலாம். ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தவரங்காய், ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த கொத்தவரங்காய்க்கு நான் ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்மளுக்கு குக்கர்லேயும் ஒரு விசில் வந்துருச்சு பாருங்கள். இது கொஞ்சம் வறுபட்டோன்னா ஒரு அரை கப்பு கம்பு, அரை கப்பு உடச்சக்கல்ல அரை கப்பு போட்டு நல்லா வறுத்துக்கணும். உடம்புக்கு பார்த்திங்கன்னா உளுந்தங்கஞ்சி அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. என்னமோ தெரியல, நேற்றுலேருந்து கிளைமேட்டே நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சு. காலையிலேருந்து அப்படியே சின்ன சின்ன தூறலாக போட்டுட்ருக்கு. கிளைமேட்டே சூப்பராக சேஞ்ச் ஆயிடுச்சு. வெளியெல்லாம் பயங்கர சில்லுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. சின்ன சின்ன மழை துளி போட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து கொத்தவரங்காவை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து பாதி வதங்கினா போதும். ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி அப்படியே மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ உடச்சக்கல்ல பாருங்கள், உடச்சக்கல்ல சுக்கு ஏலக்காய் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து சாப்பாட்டு அரிசி ஒரு கால் கப்பு அரிசி மட்டும் கால் கப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரணும், மணமாக இருக்கும். அப்போ தான் பொரியட்டும். காயை நடுவில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து கால் மூடி தேங்காய் எடுத்துருக்கேன், ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பத்து பல் பூண்டு போட்டு கொத்தவரங்காய்க்கு பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் தேங்காய் போடுறதுனால சேர்க்கல. தனியாக வேர்க்கடலையை பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மூணுத்தையும் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி பாருங்கள், பாதி தான் வறுத்துருக்கு, இன்னும் நல்லா வறுபடணும். நான் எதுக்கு தெரியுமா ஒரு பக்கம் வறுத்துக்கிட்டே சமைச்சிட்டு இருக்கேன். தனியாக வறுக்கலான்னு பார்த்தா முடியவே மாட்டுது. கஞ்சிக்கு வந்து கொஞ்சம் பவுட்ரும் இல்லை, சரி அதனால தான் சமைக்கும் போது வறுத்துட்டேன்னா ஈஸியாகவும் இருக்கும், உங்களுக்கும் தெரிஞ்ச மாரி இருக்கும். இப்போ பாருங்கள், காய் பாதி வெந்துட்டுருக்கோம். இந்த சமயத்தில் உப்பு சேர்த்துக்கோங்க. கொத்தவரங்காய்க்கு உப்பு சேர்த்துட்டு பூண்டு, தேங்காய், காஞ்ச மிளகா நல்லா கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்படியே சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக ரெடி ஆகிடும். உங்களுக்கு இந்த தேங்காய், காஞ்ச மிளகா, பூண்டு இதை துருவி போடும் போதே உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை விட இன்னும் நல்லா டேஸ்ட்டு வேணும்னா கொஞ்சோண்டு கால் கப்பு வேர்க்கடலையை நுணுக்கி போட்டுக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். அதேமாதிரி வெங்காயம் இதுக்கு வந்து நல்லா ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் ரொம்ப ரோஸ்ட்டாக வதங்கவும் கூடாது, பாதி தான் வதங்கணும். நம்மளுக்கு வந்து பாசிப்பயிறு சூப்பு வந்து நாலு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி சாதமும் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் பாசிப்பயிரை அந்த ஸ்டவ்வில் தூக்கி வச்சேன். சாதத்தை வடிச்சிட்டு அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு, பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா அரிசி வறுத்துட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் அப்பளம் பொரிக்கிறதுக்கு. அப்பளம் பொரிச்சுட்டு பீட்ரூட்டும் பொரியல் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், கொத்தவரங்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பூண்டோட பச்சை மணம் போகணும், அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிடும் போது அந்த நெடி தெரியாது. இந்த கொத்தவரங்காய் பொரியல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் காயட்டும். நம்ம வறுத்ததெல்லாம் ஆற வச்சுக்கலாம் ஃபேன் காற்றுல. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, அப்பளத்தை வறுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் எடுத்துட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம பீட்ரூட்டு கடலப்பருப்பு போட்டு பொரியல் பண்ண போகிறோம். இது தம்மு அடங்கிடுச்சு. சூப்பு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா தலை தலைன்னு ஊற்றி சாப்பிட்ணும். இப்போ வந்து நம்ம மண் சட்டியில் ஊற்றி ஒரு கொதி விட்டுக்கலாம். இன்னும் டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். கொதிக்கட்டும். இப்போ வந்து எண்ணெய் பாதி ஹீட்டாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பத்து பல் பூண்டு நச்சு சேர்த்துக்கோங்க. மழை நல்லா கொஞ்சம் ஜோராக பெய்யுது. காலையிலேருந்து தூறிக்கிட்டே இருந்ததா, இப்போ நல்லா ஜோராக பெய்யுது. நம்ம இதை தாளித்து விட்டுட்டு நான் மேலே போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். மழை பெய்யறதே பெரிய அதிசயம் மாரி இருக்குது இப்போல்லாம். எல்லா இடத்துலையும் நிறைய மழை பெய்யுது. இங்கே வண்டி நின்றுடுச்சு, ஆற்றுல தண்ணி போகுது அப்படின்றாங்க. நம்ம ஊருக்கு மழை பெய்யவே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு அவ்வளோ கஷ்டம். நைட்லேருந்து தான் தூறிட்டு இருக்கான். இப்போ பூண்டு நல்லா வதங்கினோடனே பீட்ரூட்டை சேர்த்துட்டோம். அப்புறம் ஊற வச்ச ஒரு ரெண்டு கை கடலப்பருப்பு, கடலப்பருப்போடு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தேங்காய் துருவல் நான் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. குழம்புக்கு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. பாசிப்பயிறு சூப்பு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது தண்ணியாக தான் இருக்கும். இப்போ போய் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மழை பெய்யறதை பார்க்கலாம்.
எவ்வளோ சூப்பராக மழை பெய்யுது பார்த்தீங்களா? இது எங்கள் வீட்டு பக்கத்து மாடி சைடில், இது இந்த பக்கம் சைடில், நாங்கள் சென்ட்ரலில் இருக்கோம். நல்லாவே கொஞ்சம் ஜோராக தான் பெய்யுது மழை. இதுதான் எங்கள் மாடி. கொஞ்சம் செடியெல்லாம் வச்சுருக்கோம். இதில் தான் எவ்வளோ பச்சை பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்கள். மழை பெஞ்சோன்னே சூப்பராக இருந்தது.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆறிடுச்சு. உளுந்து, அரிசி, கம்பு, அதுக்கப்புறம் வந்து உடச்சக்கடலை, சுக்கு, ஏலக்காய் எல்லாத்தையும் பொடி பண்ணிக்கலாமா? அதுக்கு முன்னாடி சென்னையில் எப்படி மழை பெஞ்சதுன்னு பார்த்தீங்களா? சின்ன சின்ன தூறல் தான். ஆனால் நான் இதுவே பெரிய விஷயம்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கிளைமேட் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியெல்லாம் சமையலே பண்ண முடியல, அவ்வளோ ஒரு அனல். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா சில்லுன்னு தான் இருக்குது. காலையிலேருந்து கொஞ்சம் ஏசிக்கெல்லாம் ரெஸ்ட்டு, ஃபேனுக்கு ஏசிக்கெல்லாம் ரெஸ்ட்டு. இப்போ வந்து இதை நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா ஒரு தொண்ணூறு பர்சன்ட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் போட்டிருக்கனால மிக்சிலே போட்டு அரைச்சாச்சு. இப்போ இந்த கஞ்சி நான் கொஞ்சமாக உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இப்போ நம்ம அரைச்சது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கப்பு ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டாவது கப்பு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி மிக்ஸ் பண்ணாதான் அரிசி உளுந்தெல்லாம் நம்மளுக்கு நல்லா கெட்டி போடும். இப்போ இது வந்து ஒரு ஆளுக்கு தாராளமாக பத்தும். பாருங்க, பபுள்ஸ் இல்லாமல் மிக்ஸ் பண்ணியாச்சா. இது கூடயே ஒரு சிட்டிக்கை உப்பு உப்பு போட்டு நீங்கள் கஞ்சி குடிக்கிறதா இருந்தாலும் சரி, நாட்டு சக்கரை போட்டு குடித்தாலும் சரி. நான் நாட்டு சக்கரை போட போகிறேன். அதனால் ஒரு சிட்டிக்கை மட்டும் போட்டிருக்கேன். அதனால நான் உப்பு போட்டு அரைக்கலை. இப்போ இது சிம்மில் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பீட்ரூட்டு நல்லாவே வெந்துட்டுருக்கோம். அதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு காஞ்ச மிளகாய் தான் நம்ம கிள்ளி போட்டிருக்கோம். அதனால் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல், அவ்வளோதான். நம்மளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பீட்ரூட் கடலப்பருப்பு பொரியல் ரெடி. இன்றைக்கி நான் ரசம் வைக்கல, ஏன்னா பாசிப்பருப்பு சூப்பு இருக்குது, தயிர் போட்டு வச்சுருக்கேன், அதுவே போதும்னு விட்டாச்சு. காலையில் ராகி தோசை ஊற்றினேன். அதுக்கு வந்து ரோட்டு கடையில் சட்னி அரைப்பாங்கள்ல, சின்ன வெங்காயம், தக்காளி, புளி, உப்பு, மிளகாத்தூள் போட்டு அரைச்சிட்டு க நல்லெண்ணெயில் கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு அரைச்சதை ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ரோட்டுக்கடை சட்னி ரெடி ஆகிடும். அந்த சட்னியே இருக்குது. அதனால் ரசம் வச்சா கொஞ்சம் பாசிப்பயிர் குழம்பு கொஞ்சம் மிஞ்சிடும், அதுக்காக தான் நான் வைக்கலை. இப்போ வந்து நாட்டு சர்க்கரை ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்படியே கொதிக்கிட்டோம் பாருங்கள், இப்போயே கெட்டிப்பட்டுருச்சு. சிம்மிலேயே வச்சாதான் பபுள்ஸ் விழாது, குடிக்கிறதுக்கு உங்களுக்கு மணமாக இருக்கும். அதுக்கு தான் சுக்கும் ஏலக்காவும் போட்டிருக்கேன். இப்போ வந்து பீட்ரூட்டு ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சா? அதுக்கப்புறம் வந்து கஞ்சி கஞ்சி பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. இப்போ ஆற ஆற அது கெட்டி போட்டுரும். நாட்டு சக்கரை வேறு போட்டிருக்கோம்ல, நல்லா கெட்டியாகிடும். சூப்பராக உளுந்து, கம்பு, அரிசி, உடச்சக்கல்ல, சுக்கு, ஏலக்காய் போட்டு கஞ்சி வச்சுருக்கோம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கு ரொம்ப நல்லது மெயின். ஓகேவா? இப்போ நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் நான் எடுத்து வச்சு காட்டுறேன். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். பாசிப்பயிறு சூப்பு, சாதம் வடிச்சிருக்கோம், அப்பளம் பொரிச்சிருக்கோம், கொத்தவரங்காய் பொரியல் பண்ணியிருக்கோம், கடலப்பருப்பு பீட்ரூட்டு பொரியல் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து கஞ்சி வச்சுருக்கோம் பவுட்ரு ரெடி பண்ணி. அதே போல் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க, ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.